கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலகத்தில் இருக்கிறவர்களும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். என்னுடைய பேத்திக்கிட்ட கேட்டேன், அவள் என்ன சொல்கிறான்ட்டு. அப்போ அவ சொன்னால், நீங்கள் தான் பெரியவங்க, ஏன்னா நான் பாட்டியாக இருக்கிறதுனால அவளுக்கு நான் பெரியவங்கன்னு கே தெரிஞ்சிருக்கு. அப்போ நான் நினச்சேன், வீட்டுக்குள்ளே பெரியவங்கன்னு யார் பார்த்தா தாத்தா பாட்டி, அதாவது பூட்டன் பூட்டி, கொள்ளு பாட்டன் கொள்ளு பாட்டின்னு சொல்லுவாங்களே, இப்போ பார்த்தா அவங்க தான் பெரியவங்கன்னு வீட்டுக்கு குடும்பத்துக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். உலகத்துலேயும் பார்த்தா நம்ம என்ன செய்வோம், அமைச்சர், ஜனாதிபதி, பிரதமர், அப்படி இவங்கெல்லாம் பெரியவங்க, அதாவது ராஜாக்கள் அப்படின்னு நம்ம சிலவங்களாம் நினைப்போம் இல்லையா? ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற காட்டிலும் நம் தேவன் பெரியவராம். சாலமோனிலும் பெரியவர். சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் அவர் உலகத்தில் பெரியவராக இருந்தார். அவரை படைத்ததுனால அவர் அவர் அவங்கள காட்டிலும் நான் பெரியவன் என்று அங்கே தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுக்கு பிறகு யோனாவிலும் நான் பெரியவன். நிறைய நீங்கள் வசனத்தை வாசித்தீங்கன்னா இவங்களை காட்டிலும் நான் பெரியவன் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உண்மைதான், இவர்களை எல்லாரும் படைத்தது அவர்தானே, அப்போ அவர்தானே பெரியவர். அதனால் இதை புரியறதுக்காகவே சின்னதாக உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.